அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து useful nine six channel எல்லாரும் பார்த்து அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க. அதே போல இப்போ வந்து நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனல்ல வந்து ஒவ்வொரு விஷயமுமே மக்கள் என்ன கேட்குறாங்களோ அதை பத்தி தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நிறைய பேர் எனக்கு கேட்டிருந்த ஒரு கேள்வி என்னன்னா, இந்த சாமியுடைய உருவம் பதித்த அந்த மோதிரத்தை வந்து நம்ம கையில போடலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது சுவாமியுடைய உருவம் வந்து நம்ம வந்து வணங்கக்கூடிய தன்மை பெற்ற ஒரு உருவம். அதாவது ஒரு குழந்தையாக இருக்கட்டும், அது பெரியவங்களா இருக்கட்டும், அந்த சாமி படத்தை பார்த்தோன்னே அவங்க கையெடுத்து கும்பிடணும், அவங்க மனதில் ஒரு ஆத்ம ரூபம் எழணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த சாமி படம் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். அந்த படத்தை வந்து எங்கெங்க பயன்படுத்தணுமோ அங்க பயன்படுத்தினாதான் அந்த படத்துக்கான மதிப்பு நமக்கு கிடைக்கும், அந்த உருவத்துக்கான தன்மை நமக்கு கிடைக்கும். நம்ம எல்லா இடத்துலையும் அதை பயன்படுத்துறது ஒரு தவறான விஷயம். அதாவது இப்ப லட்சுமி படமோ அல்லது விநாயகர் உருவமோ இதெல்லாம் வந்து மோதிரமா அணிஞ்சிட்டு இருக்காங்க. இது ஒரு தவறான விஷயம். அப்படி யாராவது அணியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதை அணியாதீங்க. குறிப்பா வந்து பெண்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த மகாலட்சுமியவே மோதிரமா செஞ்சு கையில போட்டுக்கிறாங்க. ஒரு சிம்பிள்ஸ் ஏதாவது நம்ம போடுறதுனால தவறு இல்லை. இப்போ ஓம் அப்படின்னோ ஏதாவது ஒரு சிம்பிளோ அது போடலாம். அந்த ஸ்வஸ்திக் மாதிரியோ ஓம் மாதிரியோ அந்த மூணு போட்ட ஓம் அந்த மாதிரி போடலாம், அது தவறு இல்லை. இறைவனுடைய ரூபத்தையே விநாயகரையோ அல்லது சிவலிங்க ரூபத்தையோ அல்லது ஏதாவது ஒரு சுவாமி மகாலட்சுமி பெருமாள் இந்த மாதிரி ரூபத்தை கையில மோதிரமா அணிவது தவறு. ஏன் நான் தவறு அப்படின்னு நான் சொல்றேன்னா, நம்ம வந்து நல்ல விஷயத்தையும் கையில எடுக்க வேண்டி வரும், ஒரு தவறான விஷயத்தையும் நம்ம எடுக்க வேண்டி வரும். இப்ப நம்ம போயிட்டு இருக்க ரோட்ல ஏதாவது ஒண்ணு கிடக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், நம்ம கையால் எடுக்க வேண்டியிருக்கும். இப்ப நம்ம தவறான அந்த மோதிரம் போடுறதுக்கப்ப அந்த தவறான பொருட்களை நம்ம தொடுறது தவறு. அப்படியே நீங்க ஒருவேளை மோதிரம் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா பூஜைகளோ ஹோமங்களோ அல்லது கோயில் வழிபாடு செய்யறச்ச மட்டும் இந்த மோதிரத்தை போடுங்க. மற்ற நேரத்துல எப்போதும் நம்ம போட்டிருக்கிறது தவறு. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேனே, இடது கையில நம்ம மோதிரம் போட்டிருக்கோம். இந்த இடது கையில வந்து நல்ல பொருட்களை நம்ம எடுப்போமா, நல்ல விஷயத்துக்கு இந்த இடது கையை பயன்படுத்துவோமா அப்படின்னா இல்ல. அப்ப அதுல மகாலட்சுமி படத்தை போய் இடது கையில இடது மோதிர விரல்ல போடுறது எப்படி சரியா இருக்கும்? அதனால கண்டிப்பாக இறைவனுடைய உருவம் பதித்த இந்த மோதிரங்களை நாம் அணிவது தவறாகும். அப்படி யாராவது மோதிரம் அணி செஞ்சிட்டோம் சார், என்ன செய்யன்னு தெரியல, இவ்வளவு பணம் போட்டு நாங்க செஞ்சிட்டோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ரொம்ப சுபஸ்தானங்களில் சுப காரியங்கள்ல இறை பக்தி பூஜைகள், அதாவது திருக்கல்யாணம், சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கு, இல்ல பூஜை நடக்கு, பிரதோஷ வேலை, இந்த மாதிரி சுப வேலைகள் இப்போ பிரதோஷத்துக்கு போய் உதவி பண்றீங்கன்னா அந்த மாதிரி போட்டு பண்ணீங்கன்னா ரொம்ப புண்ணியம். அந்த மாதிரி சுப வேலைகள்ல மட்டும் இந்த மோதிரத்தை அணியுங்க. மற்ற நேரங்களில் எப்போதும் இருபத்தி நாலு மணி நேரம் அணிகிறது தவறு. அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நாம் வந்து தூங்குறச்சே போடக்கூடாது. தூங்குறப்போ மோதிரத்தை போட்டு படுக்கிறது சரியானது இல்லை. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. அதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டு நல்ல சுத்தமாக இருக்கக்கூடிய நல்ல ஆத்ம ரூப மனதோட இருக்கிறப்ப மட்டும் அந்த மோதிரம் பயன்படுத்துங்க. இனிமேல் யாராவது அந்த மோதிரம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க யாரும் அந்த மாதிரி இறையுடைய உருவத்தோட இருக்கக்கூடிய மோதிரங்களை யாரும் செய்ய வேண்டாம். நகைக்கடைக்காரங்க வந்து அவங்களுடைய தொழிலுக்காக வேண்டி அதை செஞ்சு வித்துட்டு இருக்காங்க. இதை நம்ம யாரும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இறைவன் அந்த ரூபத்துக்குன்னு ஒரு சக்தி, ஒரு அமைப்பு இருக்கு. அது எங்க வச்சு வழிபடணுமோ அங்க வழிபட்டாதான் அந்த சக்தி பிரவாகத்தை நம்ம பெற முடியும். அதனால இது எல்லாரும் நீங்க வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம useful nine six சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து நான் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.